தென்னிலங்கையில் நடந்த பயங்கரம், பெண்கள் மீது மோதிய கார். நாட்டை அழித்த பொருளாதார படுகொலையாளிகள். இலங்கை நோக்கி வந்த கப்பல். தென்னிலங்கையில் வீதியில் சென்ற பெண்கள் மீது கார் ஒன்று மோதி விபத்தை ஏற்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காலி நகருக்கு அருகில் கார் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி கடையொன்றுக்கு அருகில் இருந்த நான்கு பெண்கள் மீது மோதியுள்ளது. பலத்த காயமடைந்த நான்கு பெண்களும் கரப்பிட்டிய போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் அவர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. நேற்று பிற்பகல் இடம்பெற்ற இந்த விபத்தில் மத்துகம பொல்கம்பலா பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று வயதுடைய ஒருவரே உயிரிழந்துள்ளார். இந்த கார் கோட்டையிலிருந்து காலி நகரை நோக்கி பயணித்த நிலையில் வேக கட்டுப்பாட்டை இழந்துள்ளது. அத்துடன் சம்பவம் தொடர்பில் அதன் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஊழல்வாதிகளை பாதுகாக்கும் வகையில் தான் ஜனாதிபதி ரணில் செயற்படுகிறார். பொருளாதார படுகொலையாளிகள் என்று உயர்நீதிமன்றத்தால் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள ராஜபக்சர்களுக்கு எதிராக இவர் இதுவரை எவ்வித நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தல் தற்போது சூடு பிடித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கு ரணில் ராஜபக்ச அரசாங்கம் ஆரம்பத்திலிருந்து சூழ்ச்சி செய்கிறது. கடந்த ஆண்டு மார்ச் மாதம் நடத்த வேண்டிய உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நிதி இல்லை என்று குறிப்பிட்டுக் கொண்டு அரசாங்கம் பிற்போட்டது. படு தோல்வி அடைவதை தவிர்ப்பதற்காகவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அரசாங்கம் பிற்போட்டது. ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதில்லை, உரிய நேரத்தில் தேர்தல் நடத்தப்படும் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டார். ஆனால் அவரது கட்சியின் தவிசாளர் மற்றும் பொதுச் செயலாளர் உட்பட அவரது நண்பர்கள் ஜனாதிபதிக்கு மேலும் இரண்டு ஆண்டுகள் பதவியில் இருக்க வாய்ப்பளிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார்கள். இதனால் தான் ஜனாதிபதி தேர்தல் குறித்து மக்கள் மத்தியில் சந்தேகம் எழுந்துள்ளது. தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்று ஐக்கிய தேசிய கட்சியினர் தேர்தல் ஆணைக்குழுவிடம் வலியுறுத்துகிறார்கள். அவ்வாறாயின் ஏன் இவர்கள் கடந்த நாட்களில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் குறித்து சர்ச்சைகளை ஏற்படுத்தினார்கள்? இவ்வாறான பின்னணியில் தான் ஜனாதிபதியின் பதவிக்காலம் குறித்து திருத்த சட்டமூலத்தை ஜனாதிபதி முன்வைத்துள்ளார். ஜனாதிபதியினதும் அரசாங்கத்தினதும் சூழ்ச்சிக்கு அகப்படாமல் தேர்தல் ஆணைக்குழு மக்களின் ஜனநாயக உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். கோவாவிலிருந்து தென்மேற்கே நூற்றி இரண்டு கடல் மைல் தொலைவில் பயணித்துக் கொண்டிருந்த சரக்கு கப்பல் ஒன்றில் நேற்று வெள்ளிக்கிழமை பாரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த கப்பல் குஜராத்தின் முந்த்ரா துறைமுகத்திலிருந்து இலங்கை தலைநகர் கொழும்பு நோக்கி வந்து கொண்டிருந்ததாக இந்திய கடலோர காவல் படை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. கடலோர காவல் படையின் அறிக்கையின்படி கப்பல் கடல்சார் அபாயகரமான பொருட்கள் சரக்குகளை ஏற்றி சென்றது மற்றும் வணிக கப்பலின் முன்பகுதியில் வெடிப்புகள் ஏற்பட்டிருந்தமையே தீ விபத்துக்கு காரணம் என தெரிவித்துள்ளது. சீரற்ற வானிலைக்கு மத்தியில் தீயை அணைக்கும் பணியை கடலோர காவல் படையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணியாளர்களின் பாதுகாப்பு இந்திய கடலோர காவல் படையால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அறிக்கையின்படி இரண்டு ஐசிஜி கப்பல்கள் கோவாவிலிருந்து தீயை அணைக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளன.